Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. இது எல்லாருக்குமே பிடிக்கும் மசாலா சுண்டல் தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒன்றரை கப் அளவு மஞ்சள் பட்டாணி எடுத்து ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு உப்பு சேர்த்து அதை ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளான மசாலா ரெடி பண்ணிப்போம். மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பூண்டு பல், அது கூட ஃப்ளேவருக்காண்டி கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதை அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு நாலு விசில் வந்ததும் விசிலை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா பட்டாணி நல்லா வெந்தாச்சு. அதை அப்படியே வச்சுட்டு வானொலியை அடுப்பில் வச்சுட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கோங்க. அது கூட ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம். சீரகம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுப்பேன், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதெல்லாம் புரிஞ்சதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியை போட்டுக்கோங்க. உப்பு நம்ம கடைசியில் போட்டுக்கலாம், ஏன்னா பட்டாணியில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போது அது வதங்கிறதுக்குள்ளே ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் பட்டாணி எடுத்து மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசம் நல்லாவே போயாச்சு. இந்த டைமில் காரத்துக்காண்டி கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகாவை நம்ம சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சுண்டலை அது கூட சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த சுண்டலையும் அது கூடவே நல்லா சேர்த்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்தே பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி அதை அப்படியே தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிம்பிளான மசாலா சுண்டல் ரெடி. அப்புறம் என்னங்க, கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை கட் பண்ணி அது மேலே தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இதை வேறு ஒரு தட்டில் மாற்றிட்டு சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக வெங்காயம், மிக்சர் இல்லை பானிபூரி இது கூட சர்வ் பண்ணாலும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.